அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி பதினொன்று, அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி காலை எட்டு மணி அளவு வரை, அதன் பிறகு சப்தமி திதி. பூராட நட்சத்திரம் பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். சுகர்மம் திருதி நாம யோகங்கள், தைதுளை கரசை நாம கரணங்கள். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்னு சொன்னால் கிரக ஆரம்பம், அதாவது இந்த கட்டிடங்களை கட்ட தொடங்குவதற்கான ஒரு அம்சம். அது வந்து வீட்டுக்காகத்தான் இல்லை, ஒரு அலுவலகம், ஒரு தொழிற்சாலை, ஒரு எப்படிப்பட்ட ஒரு கட்டிடமாக இருந்தாலும் கூட அதை கட்ட தொடங்கிறதுக்கு இந்த வாஸ்து நாளை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது இருக்கிறது. இப்படிப்பட்ட நாள் வரும்போது அது எந்த கிழமையாக, நட்சத்திரம், திதியாக இருந்தாலும் கூட, அன்றைக்கு வரக்கூடிய யோகம் எப்படி இருந்தாலும் கூட, அந்த நேரம் வந்து லக்னம், ராகுகாலம், யமகண்டம் போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாஸ்து நேரத்தில் இந்த ஒரு கட்டிடம் கட்ட தொடங்கலாம், மனை பூஜை, பூமி பூஜை செய்யலாம் அப்படின்றது சொல்லப்படுகிறது. வாஸ்து அப்படின்றது வந்து அந்த பூமி பூஜை செய்யறதுக்கான, மனை பூஜை செய்யறதுக்கான ஒரு நேரத்துக்காக நம்ம எடுத்துக்கலாம். இதில் அந்த வாஸ்து நேரம் அப்படின்றது வந்து அவரவருடைய சூரியோதயத்திற்கு ஏற்றவாறு மாறுபடும். அதனால் வாஸ்து நேரம் தொடங்கியதில் இருந்து கடைசி முப்பத்தாறு நிமிடங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். இப்படி பயன்படுத்தி கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூமி பூஜையினால் அந்த இடத்துல கட்ட போகிற அந்த கட்டிடம் வந்து மிகச்சிறப்பாக நட நடக்கும். அந்த வேலைகள் நல்லபடியாக தொய்வு இல்லாமல், பின்னங்கள் ஏற்படாமல், யாருக்கும் எந்த ஒரு சேதமும் கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து ஒரு ஆண்டிற்கு மொத்தம் எட்டு நாட்கள் வரும். அதில் இது ஒரு நாள். அதனால் இன்றைய நாளில் இந்த விஷயத்தை செய்யலாம். இந்த வாஸ்து இங்கேயே முடியாமல் இப்படி நீங்கள் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு இந்த நேரத்தை பூஜைக்காக பயன்படுத்திக்கிறீங்க. பிறகு பிளான் பண்ணணும். முதல்ல ஒரு கட்டிடம் வந்து வரைபடத்தில் வரணும், அதன் பிறகு தான் கட்ட தொடங்கப்படணுன்றது தான் விதி. சாஸ்திரப்படியும் சரி, இப்போது அறிவியல் படியும் சரி, அப்படித்தான் செய்யணும். அப்படி இருக்கும்போது அதில் வந்து இந்த சாஸ்திரப்படி எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி பார்த்து கட்டி முடிக்கும்போது நிறைய ஐடியா, நிறைய விஷயங்கள்லாம், ஆசைகள்லாம் வந்து அதை மாற்றிவிடக்கூடாது. அப்படி மாற்றணுன்ற எண்ணம் வந்தால் மறுபடியும் வந்து நீங்கள் வாஸ்து நிபுணர் அணு நிபுணர் அணுகி இதை போல் மாற்றங்கள் செய்யலாமா அப்படின்றத பார்த்துட்டு தான் நீங்கள் செய்யணும்.
அப்படி கட்டி முடித்த பிறகும் கூட அக்கம் பக்கத்தில் நடக்கிற நிகழ்வுகளுக்கு ஏற்றவாறு இந்த கட்டிடத்தினுடைய வாஸ்துவானது மாறும்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் வாஸ்துன்றது வந்து ஒன் டைம் ப்ராசஸ், அதோடு முடிஞ்சிடும் அப்படின்றது இல்லாமல் அது லைஃப் டைமாக வந்து கூடயே வந்துட்டுருக்கும். அவ்வப்போது அது சரியாக இருக்கிறதா அப்படின்றத பார்த்துக்கிறது சரியான முறை. அப்படி பார்த்து இருக்கும்போது அந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி வளமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலா ராசியில் சூரியன், விருச்சிக ராசியில் செவ்வாய் மற்றும் புதன், தனுர் ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. தனுர் ராசியிலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்றைய நாளில் இரவு பத்தே கால் மணி அளவில் மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. குறிப்பாக இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு கல்வி பயில்வதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஓகே, இந்த நாள் சாதகமாக இருக்க போகுது. வேலை பார்க்குறவங்க எதையாவது கற்றுக்கலாம். உங்கள் துறை சார்ந்து உயர்வதற்காக நான் இதெல்லாம் படிச்சுட்டேன்னா இப்படிப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு ட்ரைனிங் இருக்குது, இதை படிக்கிறது, இந்த ட்ரைனிங்லாம் போனால் நான் இந்த வேலையில் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அப்போ அதை நீங்கள் செய்யலாம். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கூட இது சம்பந்தமான விஷயங்களை போய் நான் படிச்சுட்டு வரும்போது இன்னமும் சிறப்பாக பண்ணலான்ற வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் செய்யலாம். இது போல் கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அப்படி கற்றுக்கொள்ளும்போது மிகச்சிறந்த பலனை அதனால் நீங்கள் அடைய முடியும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு சாதகமான நல்ல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் மற்றவங்க உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. குடும்ப நபர்களும் கூட உங்கள் மீது அன்பை பொழியக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பெரியவர்களுடைய துணையோடு மிகச்சிறந்த காரியம் சாதிக்கக்கூடிய நபர்களாக காணப்படுகிறீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்று இரவு பத்தே கால் மணி அளவில் தான் சந்திராஷ்டமம் பூர்த்தி ஆகிறது. இருந்த போதும் கூட இன்று பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவு வரைக்கும் சந்திரன் சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார், ராசியாதிபதி சாரம். ஆனால் அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கார். அதனால் இன்றைய நல்ல தர்ம காரியத்தில் ஈடுபடுத்தி கொள்வது, நல்ல பிடித்த விஷயங்களில் செலவுகள் செய்கிறது, அதாவது பிடித்த நபர்களுக்கு செலவுகள் செய்கிறது, தர்மம் செய்கிறது, பிடித்த மாதிரியான கோயில் குளங்களுக்கு சென்று வருவது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். வேலை இருக்குது, படிக்கணும், அதுதான் முடியும், எனக்கு இதெல்லாம் முடியாது, இதுக்கான நேரமும் இல்லை, அதுக்கு கையில் பொருளும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அவ்வப்போது ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தால் கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு உங்களை ஆசுவாசப்படுத்திக்கணும். உங்களுக்கு தெரிந்த இறை நாமாவளிகளை சொல்லி கொண்டிருக்கணும். அதில் ஸ்பெசிஃபிக்காக லக்ஷ்மி, மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்ப விசேஷம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு செய்யக்கூடிய செயலில் கவனம் இருக்கணும். அனிச்சையாக ஒரு செயலை செய்யக்கூடிய அம்சம் வந்து இருக்கும். உடலால் வேலை பண்ணக்கூடியவர்களுக்கு மனசு கவனம் எங்கேயோ இருக்கும். இன்றைக்கு அதை நீங்கள் கவனமாக இருந்து தவிர்க்கணும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையற்ற நபர்கள், செலவுகள், செயல்கள் இதை தவிர்த்து தான் ஆகணும். தேவையற்றதுன்றது எப்படி தெரியும்? வழக்கமான வேலைகளை மட்டும் செய்கிறது இதற்கான ஒரு உபாயம். மிதுனராசி அன்பர்களே, அற்புதமான பலனை இன்றைய நாளில் நீங்கள் அடைய போகிறீங்க. மணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு அந்யோன்யம் ஒரு மித்த கருத்து உண்டாகும். கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினை அளவுக்கு போகுமான்ற பயம்லாம் இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாயிடும். குடும்பத்தில் கலகம்லாம் இருந்து குடும்பத்தில் குழப்பம் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். குடும்பத்தில் சந்தோஷம், மணமானவர்கள் உறுதுணையாக அந்யோன்யமாக ஒருமித்த கருத்தோடு இருக்கிறது, இதெல்லாம் சாத்தியம். இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடியதற்கான வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான நல்ல பலனை அடைவதற்கு நிதானத்தை பிரதானமாக கொள்ளணும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான நல்ல பலன்களை அடைய போகிறீங்க. இரவு நேரத்தில் எளிய ஆகாரத்தை எடுத்துக்கொள்வது, சீக்கிரமாக உறங்க போகிறது நல்லது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான நல்ல பலன் அடையலாம். ஆனால் இன்றைக்கு ஈட்டக்கூடிய பொருளில் கொஞ்சம் வந்து நீங்கள் தர்மம் பண்ண வேண்டியதாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, திருப்தியான நபராக இன்றைய நாளில் நீங்கள் காணப்படுகிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பவர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்ன விட இப்போ நீங்கள் கொஞ்சம் பலமாக இருக்கிறீங்க, தேஜஸாக இருக்கிறீங்க, நல்லா பேசுகிறீங்க, கையில் பணப்புழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் மிகச்சரியாக எல்லா விஷயங்களையும் விதிகளையும் கடைபிடிக்கிற வரைக்கும் கூடயே இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்குது. சுகவாசியாக இருப்பீங்க. சுக சுவையான போஜனமும் நல்ல ஓய்வும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு பிறரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளக்கூடிய அம்சம் இருக்கிறது. நீங்கள் இறங்கி வரும்போது விட்டு கொடுக்கும்போது குடும்ப நபர்கள், நண்பர்கள், உடன் பிறந்தவர்களோடு பிரச்சனை இருந்தால் சரியாகும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. கடன் பிரச்சனையோ நோயோ அதிலிருந்து உங்களால் மீண்டு வரக்கூடிய சக்தி ஏற்பட போகிறது. எட்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய சமயத்தில் சந்திரபலம் இருக்கிறது. சந்திரனுக்கு குருவுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அதாவது சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை செய்யக்கூடிய யோகமானது உங்களுக்கு பயன்படும். எப்படி பயன்படும்னா பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு பயன்படும். வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு தடை இருக்குன்னா அந்த தடை விலகும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் உண்டு. பேச்சாற்றல் உங்களுக்கு கை கொடுக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். உத்தர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன். உயர் அதிகாரி, முதலாளி, பெற்றோர், பெரியவர்கள் இவங்க உங்கள் மீது அன்பாக இருப்பாங்க. உங்களுடைய திறமையை, உங்களுடைய நேர்மையை அவங்க வந்து தெரிந்து கொள்வாங்க.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. படிக்கிறதுல உங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். அந்த கல்வியில் ஈடுபாடு உண்டாகும். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பலனானது கிடைக்கும். படிச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் இன்றைய நாளில் நம்ம வந்து என்ன படிக்கணும், எவ்வளோ படிக்கணும், அதெல்லாம் வந்து முடிவு பண்ண முடியும். ஏற்கனவே உங்களுக்கு தோல்வி கொடுத்த பாடங்கள்லாம் நன்றாக ப்ரிப்பேர் பண்ணி அடுத்து திரும்ப நீங்கள் எழுதும்போது அதில் கட்டாயம் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. பெரியவர்களுடைய ஆசி உங்கள் பக்கம் இருக்குது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக யாரோடும் சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடாது. துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு தடைப்பட்ட காரியம் நடக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. எடுத்த செயலை வெற்றியில் கொண்டு போய் முடிக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உடன் இருக்கக்கூடியவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார்கள். இன்றைய நாளில் பெரும் பகுதி வேலை, உழைப்பு, படிப்பு இதுக்குத்தான் போகும். ஆனால் அது பலன் தரும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரை அனுசரித்து போகணும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் எடுத்த செயலை செய்து முடிக்கலாம். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அது வந்து கை வந்து சேர்ந்துடும். விசாக நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு குடும்ப நபர்கள் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து அவங்க மீது அன்பு இருக்குது, அக்கறை இருக்குது, ஆனால் எதுவும் செய்ய முடியல, அவ்வளோ வரவு இல்லை, அவ்வளோ வருமானம் இல்லைன்னா அந்த ஆதங்கம் சரியாகும். குடும்ப நபர் தேவையெல்லாம் பூர்த்தி செய்ய முடியும். அதுபோல் பொதுவாக வெளியில் கூட உங்களுக்கு ஏதாவது கமிட்மெண்ட், பொறுப்பு, கடமைலாம் இருக்குது. நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கிறீங்க, கீழே கொஞ்சம் பேர் வேலை பார்க்குறாங்க, சரியாக ஊதியம் கூட கொடுக்க முடியல, கஷ்டப்படுறீங்க, அவங்க ஏதோ விசுவாசத்தில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஊதியங்களை உங்களால் கொடுக்க முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை அடைகிறீர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது வந்து சேரும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் நிறைய உழைக்க போகிறீங்க இன்றைய நாள். அப்போ அப்புறம் வந்து பலன் கிடைக்கும். தனுர் ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் எதிர்காலம் பற்றி சிந்திக்கிறது, கட்டாயம் நம்ம வந்து வெற்றி பெற்றுருவோம், வாழ்க்கையில் சாதிச்சிருவோம், செட்டில் ஆகிடுவோன்ற நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கும்போது ராசியாதிபதி குரு அஷ்டமத்தில், இந்த பரிவர்த்தனை அதில் குரு உச்சமாக இருக்கிறது, அதனால் உங்களுக்கு பரிபூர்ண யோகம். அதில் இன்றைய நாளில் பிற்பகல் மூன்றே முக்கால் மணிக்கு பிறகு சூரியன் சாரம் சந்திரனுக்கு கிடைக்கிறது, அது விசேஷமான ஒன்று. அதனால் முதலிடத்தை பிடிக்கிறது, சாதனைகள் செய்கிறது, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத வசதிகளும் சக்திகளும் வந்து சேர்றது, நல்ல பணம் வந்து கிடைக்கப்பெற்று அதை முதலீடு செய்து அதனால் நிறைய சம்பாதிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு உண்டு. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவு வரைக்கும் ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் இன்று காலை நேரத்தில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்று நாளை தொடங்குங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவிலிருந்து ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. இன்றைய நாளில் ஏதாவது ஒரு தர்ம காரியம் செய்யணும். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நபர்களை அணுகும்போது மிகச் சரியாக நீங்கள் அணுக வேண்டியது அவசியம். அங்கே எதுவும் மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. மகர ராசி அன்பர்களே, இன்றிரவு பத்தே கால் மணி அளவில் சந்திரன் ராசிக்குள்ளே வரப்போகிறார். அது வரைக்கும் பனிரெண்டில் இருக்கார். பனிரெண்டில் ஏழாம் அதிபதி இருந்த போதும் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்ற குரு இருக்கிறதுனால திருமண சம்பந்தமாக பிரச்சனை இருந்தால் சரியாகும். திருமணமாகி பிரிந்து இருக்கக்கூடிய நபர்கள், கணவன் மனைவி தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதற்காக பிரயாணம் செய்யணும், இடமாற்றம் தேவை, டிரான்ஸ்ஃபர் வேணும்னா இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிக்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். உயர் அதிகாரி, முதலாளி, அரசாங்க அலுவலர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இன்றைய நாளில் நடப்பாங்க. அதாவது நீங்கள் என்ன விஷயத்தை செய்யணுமோ அதற்கு அவங்களுடைய உதவியானது கிடைக்கும், மறுக்கப்படாமல். திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்தியாக இருக்க போகிறீங்க. அதிர்ஷ்டம் துணையாக இருக்க போகிறது. ரொம்ப நாளாக கண்ட கனவு நிறைவேறும்ன்ற ஒரு பாக்கியம் கூட ஒரு சிலருக்கு இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை சுமூகமாக டீல் பண்ணணும். நிதானமாக, பொறுமையாக, கவனமாக, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். கும்பராசி அன்பர்களே, லாபகரமான நாளாக இந்த நாளை சொல்லலாம். கைவிட்டு போனதை மீட்க முடியும். ஆரோக்கியத்தை மீண்டும் பெற முடியும். மனசில் ஏதோ கவலை சஞ்சலம் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். சந்தோஷமான நல்ல செய்தியானது கிடைக்கப் போகிறது. ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான அறிகுறி உங்களுக்கு தென்படும். ரொம்ப காலமாக திருமண தடை இருக்கக்கூடியவர்களுக்கு தடை விலகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கவனமாக இருக்கும்போது அனைத்தும் சாதகமாக இருக்கும். கொஞ்சம் மனசில் வந்து கட்டுப்பாடு தேவை. அளவுக்கு அதிகமான ஆசை மட்டும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சதய நட்சத்திர அன்பர்கள் விரும்பியதை அடையப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் கூட வேலை பார்க்குறவங்க, வீட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இளையவர்கள், இவர்கள் மீது கொஞ்சம் அக்கறையோடும் இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்றதை கண்காணிக்கிற ஒரு மனநிலையோடும் இருக்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, பொன்னான நாளாக இந்த நாள் இருக்குது. வேலை நல்லா போகும். இன்றைய கடமைகள் அனைத்தும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு அதிக பொறுப்புகள் கொடுக்கப்படும். பணி நிரந்தரம், பணி உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க, வேலையாட்கள் கிடைப்பாங்க, பார்ட்னர்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நாளில் வந்துட்டு ஆசிரியர் மெச்சும்படியாக சிறப்பாக படிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியமானது கிடைக்கப் போகிறது, அல்லது கல்வியில் ஒரு ஈடுபாடு உண்டாக போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் பொறுமையை காக்கணும், லேட்டாக பலன் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான நல்ல பலன் இருக்கிறது. இன்றைய நாள் தொடங்கிய செயலை செய்து முடிச்சிருவீங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய படிக்கணும், நிறைய உழைக்கணும், பாடுபடணும், அப்படின்னா பலன் கிடைச்சிரும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அஷ்டமி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.